வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமல்நாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். சீரற்ற காலநிலையால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. சீரற்ற காலநிலை தமிழ் பேசும் மக்களுக்கு விசேட தொலைபேசி இலக்கம். ஓரிரவு கொள்கை விகிதத்தை அமுலாக்கிய மத்திய வங்கி. ராஜாங்கனை நீர்த்தேக்கத்தின் பத்து வான்கதவுகள் திறப்பு.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் இரண்டிற்கு இரண்டு ஃப்ளோர் டைல்ஸ், இரண்டிற்கு ஒன்று வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் இரண்டிற்கு ஒன்று அளவிலான டைல்ஸ்களில் நாற்பது வீத பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் இரண்டுக்கு இரண்டு டைல்ஸ்கள் நாற்பது வீத பெரும் விலை கழிவுடன்.
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் ஏழு, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று எட்டு ஐந்து மூன்று நான்கு ஏழு எட்டு.
மாபெரும் விலை கழிவு. தொடர்வன இலங்கை செய்திகள். நாட்டில் ஏற்பட்டுள்ள அசாதாரண காலநிலை காரணமாக வடமாகாணமும் பாதிக்கப்பட்டுள்ளதோடு மன்னார் மாவட்டமும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மன்னார் மாவட்ட செயலகத்தில் இன்று புதன்கிழமை காலை மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கே கணேஸ்வரன் ஏற்பாட்டில் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அனுர ஜெயசேகர தலைமையில் விசேட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. இதன்போது வடமாகாண ஆளுநர் என் வேதநாயகம், ராணுவ தளபதி மேஜர் ஜெனரல் விக்கும் லியனகே, கடற்படை போலீஸ் உயர் அதிகாரிகள், அழைக்கப்பட்ட திணைக்கள தலைவர்கள், மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு பிரதேச செயலாளர்கள் கலந்து கொண்டனர். மன்னார் மாவட்டத்தில் தொடர்ச்சியாக மழை பெய்து வருகின்றமையினால் மாவட்டத்தில் இதுவரை பதினான்காயிரத்து இருநூற்று முப்பத்தி ஏழு குடும்பங்களைச் சேர்ந்த நாற்பத்தி ஒன்பதாயிரத்து ஐநூற்று அறுபது நபர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் மாவட்டத்தில் அமைக்கப்பட்டுள்ள இருபத்தைந்து நலன்புரி நிலையங்களில் சுமார் இரண்டாயிரத்தி நூறு நபர்கள் வரை தங்க வைக்கப்பட்டுள்ளனர். தொடர்ந்து மழை பெய்து வருகின்றமையினால் மன்னார் மாவட்டத்தில் இடம்பெயரும் மக்களின் தொகை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. இதன்போது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முன்னெடுக்கப்பட வேண்டிய அவசர நடவடிக்கைகள் குறித்து ஆராயப்பட்டது. மேலும் அனர்த்தத்தின் போது மேற்கொள்ள வேண்டிய முன் ஆயத்தம் குறித்தும் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அனுர ஜெயசேகர தலைமையில் ஆராயப்பட்டது. தொடர்ந்து மழை பெய்து கொண்டிருக்கின்ற நிலைமையினால் அனுராதபுரம் மற்றும் மல்வத்து ஓயாவிலிருந்தும் கூடுதலான நீர் வந்து கொண்டிருக்கின்றமையினால் மக்களின் பாதுகாப்பை பலப்படுத்தி முன்னாயத்த நடவடிக்கைகளை முன்னெடுக்க பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அனுர ஜெயசேகர கோரிக்கை விடுத்தார். எனவே சகல திணைக்களம் முப்படையினர் இணைந்து தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அனுர ஜெயசேகர வேண்டுகோள் விடுத்துள்ளார். இதன்போது மாவட்டத்தில் ஏற்படுகின்ற அனர்த்தங்களை ஈடு செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
இந்த நிலையில் தமிழீழ விடுதலை இயக்கம் ட்ரெலோ கட்சியின் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தொடர்ச்சியாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அத்தியாவசிய உதவிகளை முன்னெடுத்து வருகின்றார். அவருடன் டெலோ கட்சியின் மாவட்ட அமைப்பாளர் டேனியல் வசந்தனும் சென்று அவசர உதவிகளை முன்னெடுத்து வருகின்றனர். சமைத்த உணவு, உலர் உணவுப் பொருட்கள், குழந்தைகளுக்கான பால்மா மற்றும் தேவை அறிந்து நுளம்பு வலைகளையும் வழங்கி வருகின்றனர். பாதிப்புகள் தொடர்ந்தும் அதிகரித்து வருகின்றமையினால் அரசாங்கத்தின் உதவிகள் உரிய முறையில் பாதிக்கப்பட்ட மக்களை சென்றடையாத நிலை காணப்படுவதாகவும் தொடர்ச்சியாக மன்னார் மாவட்டத்தில் பாதிப்புகள் மற்றும் மக்களின் இடம்பெயர்வுகள் அதிகரித்து காணப்படுகின்றமையினாலும் மன்னார் மாவட்ட மக்களின் நலனை கருத்தில் கொண்டு இடர்கால நிலையை கருத்தில் கொண்டு ஜனாதிபதி துரித நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் அரசாங்கம் குறித்த விடயத்தில் அசமந்த போக்குடன் செயல்பட்டு வருகின்றது. மன்னாரை போன்று வவுனியா மற்றும் முல்லைத்தீவிலும் பாதிப்புகள் அதிகரிக்கின்றது. எனவே வன்னி மாவட்டத்தில் மக்கள் அதிக அளவில் பாதிக்கப்பட்டமையினால் ஜனாதிபதி துரித நடவடிக்கைகளை மேற்கொண்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு துரித கதியில் உரிய நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஏற்பட்டுள்ள சீரற்ற காலநிலை காரணமாக கிளிநொச்சி மாவட்டத்தில் பல பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்குண்ட நிலையில் காணப்படுகின்றது. அத்துடன் பலரது வாழ்வாதாரமும் பாதிக்கப்பட்டுள்ளதோடு பல விவசாய நிலங்களும் நீரினால் மூழ்கியுள்ளன. தற்பொழுது ஏற்பட்டுள்ள வெள்ள அனர்த்தம் காரணமாக பலர் இடைத்தங்கல் முகாம்களிலும் உறவினர்கள் வீடுகளிலும் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அந்த வகையில் ஆயிரத்து நாற்பத்து மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த மூவாயிரத்து ஐநூற்று இருபத்தி நான்கு பேர் இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் வட்டக்கச்சி ஊடாக கண்டாவளை செல்லும் பிரதான வீதியில் புளியம்போக்கனை பகுதியில் வீதி குறுக்கறுத்து வெள்ளம் பாய்வதன் காரணமாக கபரியகுளம் வட்டக்கச்சி செல்லும் வீதி முற்றாக தடைப்பட்டுள்ளது. Mullaitivu Paranthan A thirty five வீதியில் அமைந்துள்ள வட்டுவாகல் பாலம் தொடர்ச்சியான மழை காரணமாக வெள்ளத்தில் மூழ்கி பாலம் வெளியே தெரியாதபடி காணப்படுவதனால் வட்டுவாகல் சாலை முகத்துவாரங்கள் வெட்டிவிடப்பட்ட நிலையில் வெள்ள நீர் வடிந்திருக்கிறது. இந்நிலையில் மீண்டும் தொடர்ச்சியாக பெய்து வரும் கனமழை காரணமாக வட்டுவாகல் பாலத்தில் ஆங்காங்கே நீர் குறுக்கறுத்து பாய்ந்த வண்ணம் இருக்கிறது. இதனால் இப்பாலத்தின் ஊடாக பொதுமக்கள் அவதானமாக பயணத்தை மேற்கொள்ள வேண்டும் என கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
வவுனியா ஏனையின் வீதியில் சீரற்ற காலநிலை காரணமாக போக்குவரத்து தற்போது தடைப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக வவுனியா, நொச்சிமோட்டை மற்றும் சாந்தசோலை ஆகிய பகுதிகளில் ஏனையின் பிரதான வீதியூடாக அதிகளவான வெள்ள நீர் வழிந்தோடுவதனால் கனகரக வாகனங்கள் தவிர்ந்த ஏனைய வாகனங்கள் போக்குவரத்தினை மேற்கொள்ள முடியாமல் வீதியோரம் தரித்து நிற்பதை அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. அதேவேளை யாழ்ப்பாணம் கொழும்பு பிரதான வீதியின் புத்தளம் பிரதேசத்தில் இன்று காலை பாரிய மரம் ஒன்று விழுந்துள்ளது. இதனால் குறித்த வீதியின் போக்குவரத்து நடவடிக்கைகள் முற்றாக தடைப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்து திருகோணமலை மாவட்டத்தில் ஆயிரத்து எழுநூற்று எட்டு குடும்பங்களைச் சேர்ந்த நான்காயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி ஒரு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. பலத்த மழை வெள்ளம் காரணமாக அறுபத்தைந்து குடும்பங்களைச் சேர்ந்த நூற்று எண்பத்தி இரண்டு பேர் பாதுகாப்பான இடங்களில் தங்கி வைக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை ஐநூற்று முப்பத்தி இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த ஆயிரத்து அறுநூற்று இருபத்தி ஒரு பேர் உறவினர்களின் வீடுகளில் தங்கியுள்ளனர். மேலும் திருகோணமலை மாவட்டத்தில் ஆறு வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலைய பிரதிப்பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். நிந்தவூர் மாட்டுப்பாளையம் பிரதான வீதியில் உள்ள பாலம் உடைந்து வீழ்ந்ததன் காரணமாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. கல்முனைக்கும் அக்கரைப்பற்றுக்கும் இடையிலான ஒலுவில் கலியோடை பாலத்திற்கு அடுத்ததாக நிந்தவூர் பகுதியில் உள்ள பாலம் வெள்ளத்தினால் உடைந்து வீழ்ந்ததால் அதனூடான போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. ராஜாங்கனை நீர்த்தேக்கத்தின் பத்து வான்கதவுகளும் அங்கமுவ நீர்த்தேக்கத்தின் இரண்டு வான்கதவுகளும் திறக்கப்பட்டுள்ளதால் கலாவாவிக்கு அதிகளவில் நீர் விடுவிக்கப்படுகிறது. இதன் காரணமாக நொச்சியாகம, ராஜாங்கன, வண்ணாத்த வில்லு மற்றும் கருவலகஸ்வெல ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளில் கலாஓயாவை அண்மித்த தாழ்நில பிரதேசங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய சாத்தியம் நிலவுவதாக நீர்ப்பாசன திணைக்களம் அறிவித்துள்ளது. அதே நேரம் களனியாற்றின் பெரும்பாலான நீர்த்தேக்க பகுதிகளில் கணிசமான அளவு மழை பெய்துள்ளதன் காரணமாக அதன் நீர்மட்டம் அதிகரித்துள்ளது. இந்த வெள்ளப்பெருக்கு அபாய எச்சரிக்கை அடுத்த நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களுக்கு அமுல்படுத்தப்பட்டுள்ளது. சீதாவாக்கை, தொம்பே, கோமாகம, கடுவல, பியகம, கொலன்னாவ, கொழும்பு மற்றும் வத்தலை ஆகிய பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட பகுதிகளுக்கே வெள்ளப்பெருக்கு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் மற்றும் வாகன சாரதிகள் மிகவும் கவனமாக இருக்குமாறு நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. நிலவும் மோசமான காலநிலை காரணமாக நாட்டின் மூன்று மாவட்டங்களில் பல பகுதிகளில் மண் சரிவு சிவப்பு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இன்று காலை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து தெரிவித்த போலீஸ் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி நிகால் தாழ்த்துவ குறித்த பிரதேசங்களைச் சேர்ந்த மக்கள் தமது உயிரின் பாதுகாப்பிற்காக உடனடியாக அவ்விடங்களை விட்டு வெளியேறுமாறு தெரிவித்துள்ளார். மத்திய மலைநாட்டின் கிழக்கு மற்றும் மேற்கு சரிவுகளில் மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால்தான் கண்டி மாவட்டத்தில் காரிஸ் பத்து, மெததும்பர, கங்கவட கோரல, உடுதும்பர, தோழுவ, யட்டினுவர, உடபாலத்த, தெல்தோட்ட, பாததும்பர பகுதிகளுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மாத்தளை மாவட்டத்தின் வில்கமுவ, அம்பகமுவ, அம்பகமுவ கோரல, ரத்தோட்ட, நாவல மற்றும் உடுக்குவல மற்றும் நுவரெலியா மாவட்டத்தின் வாரப்பேன ஆகிய பிரதேசங்களுக்கு சிவப்பு அறிவித்தல் விடுவிக்கப்பட்டுள்ளது. அந்த பகுதிகளில் நிலச்சரிவு ஏற்படும் அபாயம் உள்ளது. எனவே அங்கிருந்து செல்ல ஏற்பாடு செய்யுமாறும் தெரிவித்துள்ளார். இதன்போது கவனக்குறைவாக செயற்பட வேண்டாம் என போலீஸ் ஊடக பேச்சாளர் மக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். வீட்டில் உள்ள பல்வேறு பொருட்கள் தண்ணீரில் அடித்துச் செல்லப்படும். அவற்றை எடுக்க முயற்சிக்காதீர்கள். அதில் உங்கள் உயிரை இழக்க நேரிடும். தண்ணீரில் விளையாடாதீர்கள். பெற்றோர்களே குழந்தைகளை கவனித்துக் கொள்ளுங்கள். பாதுகாப்பான முகாம்களுக்கு செல்லுங்கள். தமிழ் பேசும் மக்கள் சீரற்ற காலநிலை தொடர்பில் தெரிவிக்க அல்லது உதவி பெறுவதற்காக விசேட தொலைபேசி இலக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. தமிழ் பேசும் மக்களுக்காக ஒன்று பூஜ்ஜியம் ஏழு என்ற தொலைபேசி இலக்கம் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் நிகால் தாழ்த்துவ தெரிவித்துள்ளார். காரைத்தீவு மாவடிப்பள்ளி பகுதியில் வெள்ளத்தில் உளவு வண்டி அடித்துச் சென்றதில் காணாமல் போனவர்களில் இரண்டு பேரின் சடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வெள்ள நீரில் அடித்துச் செல்லப்பட்ட மதராச பாடசாலை மாணவர்களின் சடலங்கள் மீட்கப்பட்டு சம்மாந்துறை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளன. மேலும் குறித்த உளவு வண்டியில் பதினான்கு பேர் பயணித்ததாகவும் அனர்த்தத்தை அடுத்து உடனடியாக ஐந்து பேர் மீட்கப்பட்டனர். காணாமல் போயுள்ள சாரதி, அவரது இரு நண்பர்கள் மற்றும் மேலும் மூன்று மாணவர்கள் தேடப்படுவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து கடற்படையினர், காவல்துறையினர் மற்றும் இராணுவத்தினர் இணைந்து காணாமல் போயுள்ளவர்களை மீட்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக பதினேழு மாவட்டங்களில் உள்ள ஐம்பத்தி ஒன்பதாயிரத்து அறுநூற்று இருபத்தி ஒன்பது குடும்பங்களைச் சேர்ந்த இரண்டு லட்சத்து ஏழாயிரத்து ஐநூற்று எண்பத்தி இரண்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் பணிப்பாளர் உத்தியகேரத் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தற்போது சீரற்ற வானிலை காரணமாக ஒருவர் பலியானதுடன் ஏழு பேர் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஆறு குடியிருப்புகள் முழுமையாக சேதமடைந்துள்ளதுடன் ஐநூற்று அறுபத்தொரு குடியிருப்புகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கை மத்திய வங்கியின் நாணய சபை பணவியல் கொள்கை நிலைப்பாட்டை எளிதாக்குவதற்காக புதிதாக அறிமுகப்படுத்தியுள்ள ஓரிரவு கொள்கை வட்டி வீதத்தை எட்டு சதவீதமாக நிர்ணயித்துள்ளது. நேற்றைய தினம் இடம்பெற்ற மத்திய வங்கியின் நாணய சபை கூட்டத்தின் போது இரட்டை கொள்கை வட்டி வீதம் பொறிமுறையிலிருந்து விடுவிக்கப்பட்டு ஒற்றை கொள்கை வட்டி வீத பொறிமுறையை நடைமுறைப்படுத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டது. இன்று முதல் இந்த பொறிமுறை நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த மாற்றத்துடன் பணவீக்க இலக்கிடல் கட்டமைப்பின் தொழிற்பாட்டு இலக்காக தொடர்ந்து செயல்படுகின்ற சராசரி நிறைவேற்றப்பட்ட அழைப்பு பணவீதத்தின் தற்போதைய மட்டத்திலிருந்து ஏறத்தாழ ஐம்பது அடிப்படை புள்ளிகளாக குறைக்கப்படும் என மத்திய வங்கி விடுத்துள்ள அறிக்கை ஒன்றில் தெரிவிக்கப்படுகின்றது. பணவீக்கம் ஐந்து சதவீதத்தை நோக்கி செல்வதை உறுதி செய்வதற்காக கொள்கை வட்டி வீத பொறிமுறை எளிதாக்கப்பட்டுள்ளது.
நிலவும் கடும் மழையின் கீழ் நீர்ப்பாசன திணைக்களம் மற்றும் மகாவலி அதிகார சபையின் நீர்த்தேக்கங்களுக்கு பொறுப்பான பொறியியலாளர்கள் மற்றும் தொழில்நுட்ப உத்தியோகத்தர்கள் எவ்வாறு செயற்பட வேண்டும் என விவசாய கால்நடை வளங்கள் மற்றும் நீர்ப்பாசன அமைச்சு அறிவித்தல் விடுத்துள்ளது. இதன்படி நீர்வழி திணைக்களம் மற்றும் மகாவலி அதிகார சபையின் நீர்த்தேக்கங்களுக்கு பொறுப்பான பொறியியலாளர்கள் மற்றும் தொழில்நுட்ப உத்தியோகத்தர்கள் தமது பணியிடங்களில் இருக்க வேண்டும். அறிவிப்பின்படி விடுப்பில் இருக்கும் அத்தகைய அதிகாரிகளின் விடுமுறைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. தொடர்வது உலகச் செய்தி. உலக பணக்காரர்களின் பட்டியலில் முக்கிய இடம் பிடித்துள்ளவரும் இந்தியாவின் முன்னணி தொழில் அதிபருமான அதானியின் மீது அமெரிக்காவின் நியூயார்க் நீதிமன்றத்தில் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. இதனால் நியூயார்க் நீதிமன்றம் அவருக்கு எதிராக பிடிவாரண்ட் பிறப்பித்துள்ளதாக செய்தி வெளியாகியுள்ளது. அதானி, அவரது மருமகன் சாகர் அதானி உள்ளிட்ட ஏழு பேருக்கு குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சோலார் எனர்ஜி சப்ளை ஒப்பந்தத்தை பெறுவதற்காக இந்திய அதிகாரிகளுக்கு இருநூற்று ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலர் அளவிற்கு மேல் லஞ்சம் கொடுக்க முன்வந்தமை தெரிவிக்காமல் மறைத்ததன் மூலம் இத்திட்டத்தில் பல மில்லியன் டாலர்கள் முதலீடு செய்த முதலீட்டாளர்களை ஏமாற்றியதாக குற்றச்சாட்டில் கூறப்படுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனால் தொடர்ந்து அதானியை கைது செய்ய வேண்டும் என ராகுல் காந்தி பத்திரிகையாளர்கள் கூட்டத்தில் வெளிப்படையாக தெரிவித்துள்ளார். தற்போது நடைபெற்று வரும் குளிர்கால கூட்டத்தொடரில் எதிர்க்கட்சிகள் இந்த விவகாரம் தொடர்பாக இரு அவைகளிலும் அமளியை ஏற்படுத்தி வருகின்றனர். அந்த நிலையில் நீதிமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு தவறாக புரிந்து கொள்ளப்பட்டுள்ளது. அதானி அவரது மருமகன் சாகர் அதானிக்கு எதிராக ஊழல் குற்றச்சாட்டு இல்லை என அதானி குழுமத்தின் அதானி கிரீன் தெரிவித்துள்ளது. அதனால் பங்குச் சந்தையில் அதானி குழுமத்தின் பங்குகள் ஏற்றத்தை கண்டுள்ளன. அமெரிக்க பாதுகாப்பு மற்றும் எக்ஸ்சேஞ்ச் கமிஷன் அளித்த சிவில் புகாரில் லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகள் சேர்க்கப்படவில்லை என அதானி கிரீன் எனர்ஜி லிமிடெட் தெரிவித்துள்ளது. இவர்கள் அமெரிக்க வெளிநாட்டு ஊழல் நடைமுறைகள் சட்டத்தை மீறவில்லை எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்து வருவது விளையாட்டு செய்தி. ஐசிசியின் சாம்பியன்ஸ் டிராபி ஐம்பது ஓவர் கிரிக்கெட் தொடர் பாகிஸ்தானில் அடுத்த வருடம் நடைபெற இருக்கிறது. பாகிஸ்தானில் போட்டியை நடத்துவதற்கு பதிலாக ஹைபிரிட் மாடல், அதாவது பாகிஸ்தானிலும் மற்றொரு நாட்டிலும் போட்டியை நடத்தினால் நாங்கள் பங்கேற்போம், மற்றொரு நாட்டில் நடைபெறும் போட்டிகளில் மட்டும் பங்கேற்போம் என்று இந்திய கிரிக்கெட் அணி நிர்வாகம் கூறி வந்தது. ஆனால் எங்கள் நாட்டில்தான் அனைத்து போட்டிகளும் நடத்தப்படும் என பாகிஸ்தான் திட்டவட்டமாக அறிவித்துள்ளது. அத்துடன் தொடருக்கான வரைவு அட்டவணையை வெளியிட்டது. இதனால் பாகிஸ்தானில் நடைபெறும் சாம்பியன்ஸ் டிராபியில் நாங்கள் கலந்து கொள்ள மாட்டோம் என இந்திய அணி தனது முடிவை ஐசிசிக்கு கடிதம் மூலம் தெரிவித்தது. இதனால் icc சாம்பியன்ஸ் டிராபிக்கான போட்டி அட்டவணை வெளியிடுவதில் தாமதம் ஏற்பட்டது. ஒருவேளை போட்டி பாகிஸ்தானில் நடைபெற்று இந்தியா பங்கேற்கவில்லை என்றால் பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டு மற்றும் ஐசிசிக்கு கடுமையான வருவாய் இழப்பு ஏற்படும். சுமார் நூறு மில்லியன் அமெரிக்க டாலர் அளவிற்கு இந்த இழப்பு இருக்கும் என பாகிஸ்தான் முன்னாள் வீரர் சோஃபிப் அக்தர் எச்சரித்திருந்தார். இந்த நிலையில் பாகிஸ்தான் தொடர்ந்து பிடிவாதமாக இருந்து வரும் நிலையில் போட்டியை ஹைபிரிட் மாடலாக நடத்த icc புதிய வழியை கண்டுபிடித்துள்ளது.
அதாவது போட்டியை நடத்தும் பாகிஸ்தானுக்கு ஊக்கத்தொகை வழங்க முன்வந்துள்ளது. தொடரை ஹைபிரிட் மாடலாக நடத்துங்கள், நாங்கள் உங்களுக்கு ஊக்கத்தொகையை வழங்குகிறோம் என icc பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டிடம் தெரிவித்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆனால் பாகிஸ்தான் இது தொடர்பாக முடிவு எடுத்ததாக என தெரியவில்லை. நாளை மறுதினம் போட்டி அட்டவணையை உறுதி செய்ய icc பிசிபி வீடியோ கான்பரன்ஸ் மூலம் ஆலோசனை நடத்துகிறது. அப்போது ஹைபிரிட் மாடல் குறித்து முடிவு எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.